Hi friends, welcome to AKB Kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு குழம்பு ரெசிபி தான். நிறைய பேர் கேட்குறது குழம்பு ரெசிபி போடுங்க அப்படின்னு தான் சொல்லி கேட்குறீங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நான் வந்து ஒரு புளிக்குழம்பு வைக்க போகிறேன். அந்த புளிக்குழம்பு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். புளிக்குழம்பு வந்து எல்லாருமே நம்ம வைப்போம் தான். ஆனாலும் நாங்கள் வைக்கிறது எங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்குமா, அதை நீங்களும் கொஞ்சம் உங்கள் வீட்டில் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி நான் புளிக்குழம்புக்கு எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய். சரியா? இந்த வெண்டைக்காவை நல்லா கழுவிட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நான் வந்து கொஞ்சம் இந்த மாதிரி பெரிய சைஸாக தான் நான் கட் பண்ணுவேன். ஒரு சிலர் வந்து குட்டி குட்டி குட்டியாக கட் பண்ணுவாங்க. அது வந்து என்ன பொறுத்த வரைக்கும் எப்படின்னா எடுத்து அப்படி சாப்பிட்றதுக்கு வசதியாக ஒரு பெரிய பீஸ் இந்த மாதிரி கொடுத்தேன்னா ஒரு ஒரு பீஸ் வந்து கடிச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அதனால நான் எப்போவுமே கொஞ்சம் பெருசாக தான் இருக்கும். பார்த்தீங்கன்னா இது கரெக்டாக 1/4 கிலோன்னு வாங்கினேன். 1/4 கிலோ இவ்வளோ தான் இருக்குது. இதை நம்ம ஃபஸ்ட்டில் வந்து வதக்கிக்கலாம். சரியா? முதல்ல வந்து கடாயை அடுப்பில் வச்சுட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கோங்க. முதல்ல எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் லைட்டாக வெண்டைக்காவை நான் வதக்கிக்கிடுவேன். நீங்கள் அதே மாதிரி குக்கிங் ஆயில் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். நான் வந்து மேக்ஸிமம் இது நல்லெண்ணெயில் தான் செய்வேன். இந்த மாதிரி நல்லெண்ணெய் கடலை எண்ணெயில் செய்யுங்க, நல்லாயிருக்கும். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு அந்த கொஞ்சம் அந்த அந்த வளவளப்பு இருக்குது பார்த்தீங்களா, இது போகிறதுக்காக தான், வேறு ஒன்றும் இல்லை. கழுவி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கிற வெண்டைக்காய் உள்ளே போட்டுக்கோங்க. போட்டுட்டு லைட்டாக ஒரு வதக்கு வதக்கி எடுத்துக்கணும். நான் எவ்வளோ நேரம் வதக்குறேன்னு பார்த்துக்கோங்க. முதல்ல லைட்டாக வதக்கி எடுத்து இப்போ பாருங்களேன், இந்த அளவுக்கு நான் நல்லா வதக்கிடுவேன். இங்கே பாருங்கள் எப்படி சுருண்டு வதங்கிட்டு பார்த்தீங்களா, இந்த அளவுக்கு நல்லா வதக்கிடுவேனே. இப்படி வதக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதாவது ஒரு சிலர் ரொம்ப எண்ணெயில் வதக்குறீங்கன்னு நீங்கள் சொல்லுவீங்க, பட் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. இங்கே பாருங்கள், நம்ம போட்ட எண்ணெய் 2 ஸ்பூன் தான் ஊற்றிருப்பேன், அதுலேயே ஒரு ஸ்பூன் எண்ணெய் இருக்க தான் செய்யுது. அதனால் இனிமேல் தான் நம்ம வந்து குழம்பு வைக்கிறதுக்கு ரெடியாக போகிறோம். இதுக்கு வந்து நான் தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றலை. இன்றைக்கி தேங்காய் அரைச்சி ஊற்றி வைக்கலாம், பட் இன்றைக்கி நான் தேங்காய் எதுவுமே ஊற்றலை. இப்போ வந்து அதில் ஒரே ஒரு ஸ்பூன் தான் நான் ஆயில் ஊற்றிருக்கேன். ஃபஸ்ட்டில் என்னென்னலாம் நம்ம போடணும்னு பார்த்துக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். எண்ணெய் சூடானோடனையும் கடுகு போட்டுக்கோங்க. ரெண்டே ரெண்டு வெந்தயம். வெந்தயம் வந்து ரொம்ப போட்டுறக்கூடாது. ஸோ ரெண்டே ரெண்டு வெந்தயம் போட்டால் போதும். சும்மா வெந்தயம் போட்டுக்கோங்க, என்ன இல்லைன்னா கொஞ்சம் கசப்பு வந்த மாதிரி வந்துடும் அந்த குழம்புல. அடுத்தது நான் போடுறது பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், ஒரு 6 பூண்டு வந்து நச்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கோங்க. பூண்டு வந்து நச்சு வச்சு போட்டிங்கன்னா அது ஒரு டேஸ்ட் இருக்கும். முழு பூண்டு போட்டிங்கன்னா அது ஒரு ஸ்மெல் வரும். இந்த மாதிரி நசுக்கி வச்சுக்கோங்க. அதே மாதிரி இப்போ சின்ன வெங்காயம் வந்து நான் எப்போவுமே நாங்கள் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவோம். ஒரு சிலர் வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவீங்க பல்லாரினா அதை போட்டுக்கோங்க. பட் என்னென்னா இந்த சின்ன வெங்காயம் போட்டிங்கன்னா டேஸ்ட் வந்து வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு. கருவேப்பிலை இப்போ வந்து சின்ன வெங்காயம் கொஞ்சம் ரேட்டு கம்மி தான். ஸோ சின்ன வெங்காயம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வெங்காயம் வதங்கும் போதே ஒரே ஒரு தக்காளியை கட் பண்ணி போட்டுக்கோங்க. நான் வந்து புளி ஊற்றுவேன், நீங்கள் வந்து புளி கொஞ்சம் கம்மியாக ஊற்றுவீங்க அந்த மாதிரி ஃபீல் பண்ணீங்கன்னா 2 தக்காளி கூட நீங்கள் வெட்டி போட்டுக்கலாம். அதுவும் நீங்கள் உங்கள் இஷ்டம் தான். மெத்தட் மட்டும் என்னங்கிறத நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.
இது வந்து நல்ல ஒரு வாசமாக டேஸ்ட்டும் செம சூப்பராக இருக்கும். வெங்காயம் தக்காளியை கொஞ்சம் வதங்கட்டும். இந்த வெங்காயம் தக்காளி வதங்கினாலே நான் எப்பவும் சொல்கிறது கொஞ்சமாக உப்பு போட்டுக்கணும். சரியா? கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிக்கலாம். கொஞ்சம் வதங்கட்டும். வதங்கின பிறகு மசாலாலாம் நம்ம போட ஆரம்பிக்கலாம். இப்போ வந்து இந்த அளவுக்கு வதங்கின உடனே இங்கே பாருங்கள், நான் நல்லா ஸ்டவ்வை சிம் பண்ணி தான் வச்சுருக்கேன். காரம் மட்டும் எப்பவும் நான் சொல்கிறது குழம்பு மிளகாய் தூள் இருந்தால் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. காரம் வந்து கரெக்டாக நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். அதாவது சின்ன குட்டி ஸ்பூனுக்கு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன். நாங்கள் வந்து எப்போவுமே தனியாத்தூள் தனியாக அரைச்சி வச்சுக்குவேன். காரத்துக்கு அந்த சில்லி பவுடர் வந்து தனியாக வச்சுருப்பேன். ஸோ அதே ஸ்பூனில் 3 ஸ்பூன் தனியாக போடுறேன். சரியா? 2 ஸ்பூன் வத்தல் தூள் போட்டிருக்கேன். வத்தல் தூள்னா சில்லி பவுடர் போட்டுட்டு பாருங்க, கொஞ்சமாக மஞ்சத்தூள் சிம்மில் போட்டுக்கோங்க, இல்லைன்னா வந்து கருக ஆரம்பிச்சிரும். இந்த எண்ணெயிலே ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இப்போது புளியை பாருங்கள், கொஞ்சமாக புளியை போட்டு நான் ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த புளி தண்ணியை நம்ம ஊற்றிக்குவோம். ஆக்சுவலாக புளி வந்து போடுறதுனால நான் ஒரு தக்காளி பழம் போட்டிருக்கேன். நீங்கள் வந்து புளிக்கு பதிலாக கொஞ்சமாக போடுவீங்கன்னு சொன்னால் 2 தக்காளி பழம் போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டே நான் சொன்ன மாதிரி இந்த குழம்பு வைக்கிறது ஈஸி தான், பட் நம்ம டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஆனால் நான் வந்து வெண்டைக்காவை இப்பவுமே போடவே மாட்டேன். வெண்டைக்காய் ஏன்னா ஏற்கனவே நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா வெந்து தான் இருக்கும் உங்களுக்கு. அது நான் வதக்கும் போதே உங்களுக்கு நல்ல ஒரு வெந்துடும். ஸோ இப்போ நான் வெண்டைக்காய் போட மாட்டேன். குழம்பு நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தான் நான் வெண்டைக்காய் போடுவேன். அதுவே உங்களுக்கு சூப்பராக இருக்கும். இந்த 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 மாதிரி குழம்பெல்லாம் நீங்கள் நெக்ஸ்ட் டே கூட வச்சு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். நீங்கள் வேலைக்கெலாம் போகிறவங்கன்னா முந்தின நாள் நைட்டே இந்த மாதிரி வச்சு செஞ்சு வச்சுட்டு அடுத்த நாள் நீங்கள் வந்து கொண்டு போகலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இது நல்லா கொதிக்கணும், பச்சை வாசனைலாம் போய் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் உப்பு காணாது, கட்டாயமாக கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறமா எப்போ நான் வந்து வெண்டைக்காய் போடுறேங்கிறத காமிக்கிறேன். இந்த டைமில் நீங்கள் வந்து உப்பு புளி காரம் எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா நல்ல குழம்பு வந்து கிட்டத்தட்ட ஒரு 5 மினிட்ஸ் நல்லா கொதிக்க கொதிக்க விட்டுறணும். நீங்கள் இந்த அளவுக்கு நல்லா கொதிச்சு இப்போ நான் வந்து உப்புலாம் பார்த்துட்டா ரொம்பவே சூப்பராக கரெக்டாக இருக்குது. இதே வந்து உங்களுக்கு நல்ல ஒரு வாசனையோட செம சூப்பராக இருக்குது. நீங்கள் இப்படியே கூட வச்சு சாப்பிட்டாலும் அவ்வளோ அருமையாக இருக்கும். நம்ம இந்த டைமில் தான் நான் வந்து பார்த்தீங்கன்னா, ஏன்னா பாருங்களேன், நான் வதக்கியிருக்கிறது வெண்டைக்காய் எந்த அளவுக்கு நல்லா வதங்கிட்டு பார்த்தீங்களா. இதுக்கு முன்னாலேயே போட்டோன்னா பிஞ்சு பிஞ்சு போயிடும், நீங்கள் சாப்பிட்றதுக்கே ஒன்றுமே இருக்காத மாதிரி ஆயிரும். ஸோ இந்த டைமில் நீங்கள் வந்து இந்த வெண்டைக்காவை உள்ளே போட்டுக்கோங்க. வெண்டைக்காய் போட்டு 2 நிமிஷம் 3 நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். அந்த மாதிரி டைமில் நீங்கள் போட்டால் போதும். ஓகே, இப்போவும் நல்லா மீடியம் ஃப்ளேம் விட்டு நல்லா கொதிக்க வச்சு எண்ணெய் பிரிஞ்சோடனே நம்ம டக்குன்னு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். ரொம்பவே சிம்பிளாக இருக்கும். பட் இதுக்கு சைட் டிஷ்ஷாக ஒரே ஒரு முட்டை ஆம்லேட் போட்டிங்கனாலே போதும். அப்படி இல்லைன்னா ஒரு, எங்களை பொறுத்த வரைக்கும் முட்டை ஆம்லேட், அப்படி இல்லைன்னா ஒரு அப்பளம் சிப்ஸு அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டீங்கனாலே ரொம்பவே சூப்பராக இருக்கும். கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஆக்சுவலாக ஒரு கமெண்ட் வாசிச்சேன்னா இது எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. அவங்க வந்து என்ன எழுதியிருந்தாங்கன்னா, தூத்துக்குடி தான் அவங்களோட நேட்டிவ். நான் மேரேஜ் ஆகி மதுரையில் இருக்கேன், எனக்கு 80 வயசு ஆகுது. ஆனால் உன்னுடைய சமையல் வீடியோவை நான் நல்லா ரெகுலராக பார்ப்பேம்மா, நீ நல்லா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்லா சொல்லிக் கொடுக்க அப்படின்ட்டாங்க. எனக்கு அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே கிடையாது. நிறைய கமெண்ட் வருது நீங்கள் நல்லா சொல்லிக் கொடுக்கீங்கன்னு. ஆனால் கூட அவங்கெல்லாம் வந்து எங்கள் அம்மா மாதிரி. ஸோ அவங்க வந்து எனக்கு நல்லா சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்கிறது தான் எனக்கு வந்து ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது அப்ளாஸ். ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. நீ நல்லா சொல்லிக் கொடுக்குறம்மா, நான் கூட இந்த மாதிரிலாம் தெரியாது எனக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க கொடுத்துருந்தாங்க கமெண்ட்டு. ஸோ இந்த மாதிரி கமெண்ட்டை தான் நான் எதிர்பார்க்கேன். நீங்கள் அதனால தான் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லிக் கொடுக்கேன். நிறைய பேர் சொல்லுவாங்க, நீங்கள் டீச்சருங்கிறத வந்து கரெக்டாக நிரூபிக்கிங்க, அப்படி அழகாக கரெக்டாக சொல்லித் தரீங்கம்பாங்க. ஓகே, எப்படியோ என்னுடைய வீடியோ பார்த்துட்டு நீங்களும் டேஸ்ட்டாக சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா சந்தோஷம்தான். இந்த இதையும் எப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு 2 நிமிஷத்தில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ண போகிறேன். அப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இப்போ பக்கத்தில் வந்து காமிங்க. நல்லா வந்து இந்த மாதிரி ரெட்டிஷாக நம்ம ஆயிலெலாம் பிரிஞ்சு வந்தோடனையும் இதில் கட்டாயமாக இந்த மாதிரி கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுக்கோங்க, ஓகேங்களா? இந்த ஃப்ளேவர் அதில் இறங்கும் போது இன்னும் கொத்தமல்லி வாசத்தோட சூப்பராக இருக்கும். ஆனால் எங்கள் அப்பாவுக்கு தான் கொத்தமல்லியே பிடிக்காது, ஆனால் எங்களுக்குலாம் ரொம்ப பிடிக்கும். செம்ம சூப்பராக இருக்கும். பாருங்கள் கன்சிஸ்டன்சி எப்படி வந்திருக்குன்னு, இந்த மாதிரி இருக்கும். இது உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இது மீதி இருந்துச்சுன்னா நம்ம நாளைக்கு வச்சு சாப்பிட்டீங்கன்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். ஸோ நம்மளுடைய காரக்குழம்பு நமக்கு ரெடி ஆகிட்டு ஸ்டவ்வை வந்து நான் ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே, ஆஃப் பண்ணிவிட்டு சைட் டிஷ் வந்து நாங்கள் இன்னும் பண்ணலை. இதுக்கப்புறம் தான் சைட் டிஷ் பண்ணி நம்ம சாப்பிடணும். ஆனால் வந்து நான் இதை மட்டும் ஊற்றி உங்களுக்கு சாப்பிட்டு காமிச்சிடுறேன். சைட் டிஷ் வந்து நான் என்ன பண்ணியிருக்கேன்னா புடலங்காய் கூட்டு வச்சுருக்கோம். ஸோ சைட் டிஷ் இல்லாமல் இன்றைக்கி நான் பண்ணுறேன். அப்பளம் பொரிச்சுக்கணும், ஆம்லேட் போட்டுக்கணும். வாங்க இப்போ நம்ம சாப்பிட்லாமா? இது வந்து இந்த சின்ன வெங்காயம் போட்டு வைங்களேன், அந்த சின்ன வெங்காயம் போட்டு சமையல் பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அதில் உள்ள டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். எங்களெல்லாம் வந்து நீங்கள் பெரிய வெங்காயம் போட்டு, அதாவது பல்லாரி வெங்காயம் போட்டு சமைக்க சொன்னீங்கன்னா எனக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஏன்னா எல்லாமே நம்ம சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். பாருங்க, எனக்கு கன்சிஸ்டன்சி இப்படி இருக்கணும். ஒரு சிலர் வந்து ரொம்ப கட்டியாக இருக்கணும்பீங்க. கட்டியாக இருக்கேன்னா அதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஓகே, நம்ம சூப்பரான சாப்பாடு நமக்கு ரெடி ஆகிட்டு. மணக்க மணக்க எனக்கு வாயில் வந்து டெம்ட் ஆகுது. இதுக்கு தான் இப்படி வச்சு வச்சுனேன். ரொம்ப சூப்பராக இருக்குது உண்மையிலேயே. நான் சொன்னேன் இதே மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு, ஆக்சுவலாக நான் சொன்ன மாதிரி நான் கூட்டெலாம் வைக்கல, வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த முட்டை ஆம்லேட்லாம் வச்சு சாப்பிட்டு பாருங்களேன், டேஸ்ட் ரொம்ப வேறு லெவலில் இருக்குது. கட்டாயமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ கட்டாயம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் கிளாட் ஃபேஷனே AKB கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.